வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்கும் என்றார் என்ற இயேசுநாதரின் பாடலை பாடி வேலூரில் நடிகர் மன்சூர் அலிகான் வாக்கு சேகரித்தார்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
இனி விரிவான செய்திகள். வேலூர் மக்களவை தொகுதியில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் மன்சூர் அலிகான் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவர் நாள்தோறும் விதவிதமாக தனது பாணியில் பிரச்சாரம் செய்து மக்களை கவர்ந்து வருகிறார். இதனையடுத்து ஈஸ்டர் தினத்தில் வேலூரின் மையப்பகுதியில் உள்ள CSI தேவாலயத்தில் நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையில் கிறிஸ்தவர்களோடு கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் வெளியே பலூன் விற்று கொண்டிருந்தவர்களிடமிருந்து கைப்பம்பை வாங்கி பலூனுக்கு காற்றடித்தும் தமக்கு வழங்கப்பட்ட சின்னமான பலாப்பழத்தை தலையில் வைத்தும் அனைவரையும் மகிழ்வித்தார். மேலும் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்தவாறு பலாப்பழம் வாங்கலையோ பலாப்பழம், விறகு வாங்கலையோ விறகு என்று
பலாப்பழம் வாங்கலையோ பலாப்பழம், விறகு வாங்கலையோ விறகு.
அதே போல ஒரு கை குழந்தையை அழகாக தூக்கி தனது பாணியில் அட்ராசிட்டி காட்டினார். பின்னர் தேவாலயத்தின் வெளியே நிற்க வைக்கப்பட்டிருந்த அவரது பிரச்சார வேனில் ஏறிக்கொண்டு கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்கும் என்றார் என்று இயேசுநாதரின் பாடலை பாடி வாக்கு சேகரித்தார். இவருடன் அங்கிருந்த ஆண்கள், பெண்கள் என அவருடன் கைகுலுக்கி செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். G3 செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஹச் ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.